என்னாச்சு என் பிள்ளைக்கு என்னாச்சு? உங்களெல்லாம் நம்பி தானே நான் அனுப்பிச்சு வச்சேன். என் பிள்ளைய இப்படி ஆக்கிட்டீங்களே எல்லாரும்.
அண்ணா கொஞ்சம் பொறுமையா இருங்க அண்ணே. எப்படி பொறுமையா இருக்க சொல்றீங்க? எப்படி இருக்க சொல்றீங்க? ஒரே ஒரு புள்ளைய பெத்து இப்படி வாரி கொடுத்துட்டேனே. உங்க கஷ்டம் எல்லாம் எங்களுக்கு புரியுதுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் போறப்பெல்லாம் எங்க அண்ணன் நல்லா தானே இருந்தாங்க, இப்ப எங்க அண்ணனுக்கு என்னாச்சு?
அதுக்கு தான் நான் இவனை அந்த ஊர் பக்கம் வர விடாம தடுத்துட்டு இருந்தேனே. எல்லாரும் போறாங்கன்னு சொல்லிட்டு வந்து இப்படி உயிரிழந்துட்டானே. என் பிள்ளைக்கு சின்ன அடிபட்டா கூட நான் தாங்க மாட்டேன். ஐயோ, கடைசியா குழந்தை முகத்தை கூட பார்க்க முடியலையே என்னால. நான் என்ன பாவம் பண்ணணும் தெரியலையே.
ஏங்க எங்களுக்கு ஒரு தகவல் கூட கொடுக்காம என் பிள்ளைக்கு இறுதி சடங்கெல்லாம் நீங்களே முடிச்சிருவீங்களா?
இங்க பாருங்க, அதை பண்ணது நாங்க கிடையாது. உங்க தம்பி தான் எல்லாத்தையும் முடிச்சாரு. அவரை போய் கேளுங்க.
உங்க வீட்டுல தானே எல்லாம் நடந்திருக்குது, அப்ப உங்களை தானே கேட்பாங்க.
அவன் உடம்புல காயம் நிறைய இருந்தது, அதனாலதான் எல்லாத்தையும் கடகடன்னு முடிக்க வேண்டியதா போயிருச்சு.
ஐயோ, என் பிள்ளைய அடிச்சே கொன்னு இருக்காங்களே. உங்க வீட்டுல இருக்க யாரோ தான் இதை பண்ணியிருக்காங்க. வெளியே இருந்து யாருங்க வந்து பண்ண போறா? யாருக்கு அவ்வளோ தைரியம் வரும்?
இங்க பாருமா, நீங்களும் புரியாத பேசாதீங்க. எங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. உங்க மச்சினன் தான் இப்படிலாம் நினைக்கிறாருன்னா நீங்களுமா?
ஆமா, அப்ப கூட உங்க புள்ளைய கொண்டு நாங்க என்ன பண்ண போறோம்? உங்க புள்ள கூட வந்தவங்க இத்தனை பேர் இங்கே இருக்கோம், நாங்க எத்தனை வருஷமா இங்கேயே இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலையே, நல்லா தானே இருக்கோம். அதுக்கு தான் எனக்கு சந்தேகமா இருக்குது, என் புள்ளைய வேணும்னு தான் கொண்டு இருக்காங்க. அத்தை, மாமா. ஐயோ, ஏற்கனவே இங்க பிரச்சனையா இருக்கு, இவங்க வேற. மாமா எப்போ வந்தீங்க? ஏன் இங்கேயே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க. அம்மாடி ஐசு, என் பிள்ளைக்கு என்னம்மா ஆச்சு? அத்தை அழாதீங்க அத்தை. எப்படிம்மா அழாம இருக்கிறது? என் பிள்ளைக்கு என்னம்மா ஆச்சு? யார் இப்படிலாம் பண்ணாங்க? அதெல்லாம் எனக்கு தெரியல அத்தை. உங்க அம்மா கூட ஒரு வார்த்தை சொல்லலையேம்மா எங்களுக்கு. அத்தை, நாங்க எல்லாம் உங்களுக்கு கால் பண்ணோம், ஆனா உங்களுக்கு ரீச் ஆகல. அதனால தான் செய்ய வேண்டியதெல்லாம் நாங்களே செஞ்சிட்டோம். தயவு செஞ்சு அழாதீங்க அத்தை. ஐயோ, என் புள்ளைய பார்க்க முடியலையே.
ஐசு, என் புள்ள ஏதாவது சொன்னானாமா உன்கிட்ட?
மாமா, எல்லாத்தையும் உள்ளே போய் பேசிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் உள்ளே வாங்க. ச்சே, என்ன மனுஷங்க இவங்கெல்லாம். பாத்தீங்களாங்க, நல்லது பண்ண நம்மக்கிட்டே எப்படி முறைச்சிட்டு போகிறாங்கன்னு. ஏதோ நம்மளாம் பிளான் பண்ணி பழி வாங்கின மாதிரி பேசிட்டு போகிறாங்க.
விடு கவிதா, அவங்க ஏதோ புள்ள இழந்த கோவத்துல பேசிட்டு போறாங்க.
அதுக்கும் ஒரு லிமிட் உண்டுங்க, எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போக முடியாது. அத்தை, அவர் அப்படிதான் அத்தை, தேவையில்லாத வார்த்தைங்கள்லாம் நிறைய விடுவாங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க தம்பியும் அப்படிதான். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லைம்மா, அவங்க பேசிட்டு போனதை என்னால் மறக்க முடியல. எல்லாரும் எங்கள் மேலே பழிய தூக்கி போட்டால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கோம், எங்களுக்கெல்லாம் எதுவும் ஆகலை. அவனுக்கு மட்டும் ஆயிருக்குன்னா அப்போ அந்த பையன் வம்பு ஏதோ தேடி போயிருக்கான் தானே அர்த்தம். ஆமா அத்தை, எனக்கும் அப்படிதான் தோணுது. இவ்வளோ நாளாக நாங்கள் இங்கே இருக்கோம், எங்களுக்கு எதுவும் ஆகலை, அவனுக்கு மட்டும் எப்படி ஆச்சு? அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கும் போதே அவன் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்துட்டு வருவான், வீண் சண்டைக்கெல்லாம் போவான். அப்படிதான் இங்கேயும் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். கிராமத்து ஆளுங்கள்ல அடிச்சிட்டு இருப்பாங்க. இல்லைம்மா, நீ சொல்கிற மாதிரிலாம் இல்லைம்மா. அந்த மாதிரி எங்கள் ஊருக்காரங்க யாரும் உயிர் போகிற அளவுக்கு அடிக்க மாட்டாங்க. இந்த பையனுக்கு ஏற்கனவே ஏதோ பகை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கேட்டால் அவங்க தான் இவனை பின்தொடர்ந்து வந்து இப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. இருக்கலாம் அத்தை, அதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீங்கள் அவர் சொன்னதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதீங்க.
இன்னும் என்னென்ன சொல்ல போறாங்களோ தெரியல.
அவங்க என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம் மாமா, தப்பு நம்ம மேலே இல்லைல்ல, நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்க? அத்தை ரொம்ப வருத்தப்படுறாங்க, அவங்கள சமாதானப்படுத்துங்க. இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் சரிம்மா. கவிதா வாமா உள்ள போலாம்.
ம் சரிங்க. ச்சே பாவம், எப்படி வருத்தப்படுறாங்க. எல்லாம் இவங்களால வந்தது. இவங்க வீட்டிலே வந்து உட்காந்துட்டு இவங்களையே திட்டுறாங்க. இவ்வளோ நாளாக இருக்க எங்களுக்கு ஏதோ ஆகலையா, இவனுக்கு மட்டும் ஏதோ ஆயிடுச்சான். அதுக்கு தான் பாவம் கம்மியாக பண்ணியிருக்கணும். தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு ஊர் சாபத்தை கொட்டிக்கிட்டா சும்மா விடுவாங்களா என்ன? எவனோ போட்டிருக்கான் போல. பத்தாதுக்கு இவங்க வேற இன்னும் என்னென்ன பிரச்சனை பண்ணி இந்த வீட்டில் இருக்கவங்களை கஷ்டப்படுத்த போறாங்களோ தெரியல.
என்னடா நடந்துச்சு? ஏன்டா என்கிட்ட கூட சொல்லாம என் பிள்ளைக்கு இறுதி சடங்கெல்லாம் முடிச்சிங்க? அண்ணே, நான் உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன் அண்ணே, உங்களை ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்றது சொல்லுங்க? பிள்ளையோட பாடியை வச்சுக்கிட்டு அப்படியே இருக்க முடியுமா? அதனால தான் நாங்களே எல்லாத்தையும் பண்ணிட்டோம். ஏன்னா எனக்கு அந்த உரிமை இல்லையா சொல்லுங்க? நானும் அவனை தூக்கி வளர்த்தவன் தானே. உங்களை விட அதிகமா அவன் என் கூட தானே இருந்திருக்கான். ஏன் அவனுக்கு பண்றதெல்லாம் நான் பண்ணக்கூடாதா என்ன? அதெல்லாம் இல்லடா தம்பி, நான் அதுக்கு சொல்லல. கடைசியா என் புள்ள முகத்தை கூட பார்க்க முடியாம போயிடுச்சு, அதான்.
ஆமா, என் புள்ளைய ஒரே ஒரு முறை கூட பார்க்க முடியாம போயிருச்சே. ஐயோ, என் புள்ள எப்படி துடிச்சானோ தெரியலையே. அண்ணி வருத்தப்படாதீங்க அண்ணி. நான் ஹாஸ்டலுக்கு போறப்பவே அண்ணாவை கூப்பிட்டேன், அவன் தான் வர முடியாதுன்னு சொல்லிட்டான். ஒருவேளை என் கூட வந்திருந்தா கூட அவன் இப்போ உயிரோட இருந்திருப்பான். எல்லாம் சேர்ந்து என் புள்ளை இப்படி விட்டுட்டீங்களே. ஐயோ, நீங்களா நினைச்சிருந்தா அவனை காப்பாத்திருக்கலாமே.
அண்ணி, இப்படிலாம் நடக்கும் நாங்கள் கனவுல கூட எதிர்பார்க்கல. எங்களுக்கும் வருத்தமாக தான் அண்ணி இருக்கு. என்ன பண்ண முடியும், அவனோட விதி முடிஞ்சிருச்சு, போய் சேர்ந்துட்டான்.
அது மட்டும் இல்லம்மா, ஒரு நாள் இருந்திருந்தா நாங்க அங்க கிளம்பி வந்துட்டு இருப்போம். நாங்க கிளம்புற டைம்ல தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் தான் இங்க இருக்க வேணாம், போயிடலாம் போயிடலாம்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அவனுக்கு இங்க இருந்து வர மனசே இல்லம்மா.
நான் அப்பவே சொன்னனே அம்மா கூடவே இருப்பான்னு, கேட்டானா அவன்? ஒழுங்கா நான் சொல்றது கேட்டிருந்த உயிரோட இருந்திருப்பானே.
எப்படிடா எப்படி ஆச்சு தெரியலண்ணே. இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த கேஸை யார் விசாரிக்கிறது? அந்த ஆஃபீஸர் பேரு? அண்ணே, இந்த கேஸு நம்ம நிரஞ்சன் கிட்ட தான் இருக்கு. நிரஞ்சன்னா அதானே ராகவன் இருக்கார்ல, அவரோட பையன்தான். எப்படிரா அவங்க வீட்டில் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்ற உண்மையை அவன் கண்டுபிடிச்சு சொல்லுவானா? அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவானே. அவங்க வீட்டில் நடந்திருக்குல்ல, போலீஸ்காரன் வீட்லயே இப்படி நடந்திருக்குன்னா அவனுக்கு தான் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவான். எப்படிடா எப்படி என் குழந்தை இப்படிலாம் பண்றதுக்கு மனசு வந்திருக்கும்?
மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன ஐசுமா, சொல்லு.
அது வந்து மாமா, விக்கிக்கு நிலானா ரொம்ப பிடிக்கும். நிலாவை லவ் பண்ணுறதா அவன் என்கிட்ட சொல்லியிருந்தான்.
நீ சொல்றது உண்மையாமா?
ஆமாம் மாமா, கடைசியாக என்கிட்ட தான் பேசினான். சின்ன மாமா அவனை ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறதாவும் கம்பல் பண்ணுறதாவும் என்கிட்ட சொன்னான். எனக்கு நிலாவை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் நிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் இவர் அவசரப்பட்டு போகலாம் போகலான்னு சொல்கிறாரு, எனக்கு இங்கேருந்து போகிறதுக்கே மனசு இல்லைன்னு சொன்னான். அது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் நீ தான் பேசி சம்மதம் வாங்கி தரணும் ஐஷுன்னு என்கிட்ட கேட்டான்.
என்ன இவ கதை ஒப்பிக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டு இருக்கா? ஏற்கனவே இந்த ஆள் மென்டலு, இதுல வேற இதெல்லாம் சொன்னா இந்த ஆள் என்னையும் நிலாவை கல்யாணம் பண்ணி கூடாம பண்ணிடுவான்.
ஐயோ, என் புள்ள மொத மொத ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு வாயை திறந்து சொல்லியிருக்கானே. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாத நிலைமையில இப்படி போயிட்டானே.
ஆமா ஆமா, உன் புள்ள மொத முதல்ல பொண்ணு பார்த்துருக்கான் பா. அவனை பத்தி தெரிஞ்சும் இந்த ஆள் எப்படி இப்படிலாம் பேசுறாரு?
ஐஷு, கொஞ்சம் உள்ள போமா.
டாடி.
போ, உள்ள போறியா? நாங்க கொஞ்சம் தனியா பேசணும்.
சரிங்க டாடி. பூஜா போலாமா? ம்.
ராஜி, கொஞ்சம் அண்ணிய கூட்டிட்டு போமா. ஆறுதலா நாலு வார்த்தை பேசு. அவங்க ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க பாரு.
ஆ சரிண்ணே. அண்ணி கொஞ்சம் என் கூட வாங்க அண்ணி.
அண்ணி போங்க, அப்படி போய் கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்துட்டு வாங்க. அவந்திகா, அருண், நீங்களும் போங்க.
ஏன்டா ஏன் எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு இருக்க? அண்ணே, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்ண்ணே. நம்ம விக்னேஷை கொன்னது ஆவிதானே? என்னடா என்ன இப்படி சொல்லிட்டு இருக்க? ஆவியா? ஆமாண்ணே, ஆவிதான். அவனை பார்த்ததுமே எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவனை பார்த்தா மனுஷன் கொன்ன மாதிரி இல்லை. எப்படிடா எப்படி இதெல்லாம் நடந்தது? அதுங்க அடைச்சு வச்ச இடத்த விட்டு வெளியே வந்திருக்க வாய்ப்பே இல்லையே. வெளியே வந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் இப்படி ஒரு உயிரிழப்பு நடந்திருக்கு. இல்ல இல்ல, நீ சொல்றதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி வெளியே வந்திருந்தா இவ்வளோ நேரத்துக்கு நீ செத்திருப்பல்ல? இல்ல இங்க வந்த உடனே நான் செத்திருப்பேனே. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த உனக்கும் எதுவும் ஆகல, இப்ப வந்து எனக்கும் எதுவும் ஆகல. நம்மளை விட்டுட்டு குழந்தைங்க மேல கை வைக்கும் நீ எப்படி எதிர்பார்த்த? நீ சொல்றதும் சரிதானே, நம்மள தான் தாக்கியிருக்கணும். விக்னேஷ் எதுக்காக கொன்னதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அது வெளியில வந்தது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. அது மட்டும் இல்ல, இப்ப ஐசு சொன்னால நிலான்னு, ஆமா ராகவனோட பொண்ணு தானே? அவ ராகவனோட பொண்ணு இல்லைண்ணே, பேயே அவதான். என்னடா சொல்ற? ஆமாண்ணே, நான் இங்க வந்த அன்னைக்கு அவளோட சுயரூபத்தை நான் பார்த்துட்டேன். மொத்தவங்க கண்ணுக்கெல்லாம் மனுஷியா தெரியுற அவ என் கண்ணுக்கு மட்டும் பேயா தெரிஞ்சா. அப்பவே அவ என்னை வார்ன் பண்றான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியலடா. நீ நம்பலனாலும் இதான் உண்மை. சரி, இதுக்கு மேல எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது. நம்ம அதுக்கு என்ன பண்றது? ஏதாவது பண்ணி தானே ஆகணும். இல்லைன்னா அவ நம்ம எல்லாரையும் கொன்னுடுவா. எது பண்ணாலும் இந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியாம பண்ணணும். முதல்ல நம்ம எல்லாம் இங்க இருந்து நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அங்கிருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். அண்ணே, ஏன் நான் இப்படி யோசிக்கிற? அங்க போனா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இங்க இருந்தாதான் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஆமாடா, நீ சொல்றதும் சரிதான். இங்க இருந்துட்டு தான் எல்லாத்தையும் பண்ண முடியும். இந்த விஷயம் யாருக்கும் தெரியாம பாத்துக்கோ. இன்னும் ரெண்டு நாள்ல நான் என்ன பண்ணோம் ஏது பண்ணோன்றது உன்கிட்ட சொல்றேன். ஆ சரிண்ணே.